Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சண்முகம் மாட்டுக்கும் இன்றைக்கி பரணியோட பிறந்த நாள். தங்க செயின் அவளுக்கு பரிசாக வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இது எல்லாத்தையும் வந்து சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. ஓ, ஒன்றும் இல்லாத வெறும் பயலுக்கு தங்க செயினில் வந்து பரிசு கொடுக்க போறியா? என் பொண்ணுக்கு நீ பரிசு கொடுப்ப, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நீங்கள் ஒத்துமையாக வந்து இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. என் பொண்ணு வெளிநாடு போகிறத வந்து தடுத்து நிப்பாட்டிடுவியா? வெறும் பயலே, நீ ஒரு வாட்டி யோசிச்சேன்னா நான் எத்தனை வாட்டி யோசிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே சனியனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய், அவன் எப்படி இருந்தாலும் தங்கச்சங்கிலி தான் வாங்குறதுக்கு அவன் இப்போ வந்து போகிறான், என்ன பண்ணணும்னு தெரியும்ல, ஆளுங்களை ரெடி பண்ணிட்டல்ல? ஐயா நான் பார்த்துக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லும்போது, டேய் இதில் மட்டும் ஏதாவது தப்பு நடந்துச்சு அதுக்கப்புறம் பரணி வந்து நம்ம கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே வந்துடுவா, ரெண்டு பேரும் ஒத்துமையாக ராசி ஆயிடுவாங்க பழையபடி, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் எதையுமே வந்து திட்டம் போட முடியாது, பரணி வந்து பழையபடி ஆகிட்டா என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும்யா தெரியும்யா, நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் ஆகாது, நான் நாலு பேரை வந்து செட் பண்ணியிருக்கேன், அவங்க எடுக்கிறதே தெரியாத அளவுக்கு சூப்பராக வந்து எடுத்துருவாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சனியனு. இதை கேட்டோன்னா சரி சரிங்கிறாங்க. கடைக்கு வந்து போகிறாங்க. ஒரு அஞ்சு பவுனில் வந்து சங்கிலி என்ன ரேட்டுங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னது மூணு லட்ச ரூபாயா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என்ன நகை இருக்கோ அதை வந்து காட்டுங்கங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொன்னோன்னே ஒரு டிசைனில் வந்து காட்டுறாங்க. என்னையா புது டிசைனா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே புது டிசைனாக ஒன்று காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து, அண்ணா என்னென்ன சூப்பர் சூப்பர் மாடலாக இருக்குது, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, டிசைன் நல்லா இருக்கா, பரணிக்கு நல்லா இருக்குமான்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நேரத்தில் காசு பணத்தெல்லாம் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி நம்ம சண்முகம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வந்து டிசைனில் வந்து செயின் எடுத்துட்றாங்க, பில்லையும் வந்து கொடுத்துட்றாங்க. சனியன் வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. சண்முகம் வந்து செயின் வாங்கிட்டாப்புல, அதுவும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு. சனியா ஏதோ அவன் ஆசைப்படுறான் வாங்கிட்டான், ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது என் கைக்கு வந்துடணும் சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரியா அவனை ஃபீல் பண்ண வச்சிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சனியன் மட்டும் யோசிச்சுட்டு, எப்படி எடுக்க போகிற? ஐயா எனக்கு என்னையா தெரியும், ஆளை வந்து காட்டியாச்சு, அவங்களும் வந்து பின்னாடி தான் நிற்கிறாங்க, இனிமேட்டு நான் அவங்க கூட நிற்க போகிறதில்ல, சண்முகத்துக்கிட்ட மாட்டுறதுக்கு நான் இழிச்ச வேணாம். ஓ அந்தளவுக்குலாம் யோசிச்சு வச்சிருக்கியா, சரி சரி அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துடணும், அதுக்கப்புறமேட்டு அவங்க மட்டும் போக போகிறாங்க. ஐயா அந்த செயினோட ஒர்த்து அவங்களுக்கு திருப்பி காசு கொடுத்தா தான் வந்து தருவாங்க. சரி சரி ரெண்டு லட்ச ரூபாவில் எனக்கு பிரச்சனை இல்லைடா, ஆனால் சண்முகம் வந்து அந்த செயினோட வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி இது மாதிரி எதுவும் திட்டம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம சண்முகம் வந்து சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிச்சுட்டு அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்ன அண்ணா எனக்கு என்னமோ வந்து நடந்து வரதெல்லாம் ரொம்பவே வந்து தப்புன்னு தான் தோணுது. டேய் விடுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து சண்முகம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
ஒருத்தவங்க மட்டும் நல்லா அசந்து வந்து தூங்குற மாதிரி தெரியுது. ஐயா ஐயா ஹெல்ப் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு தான் நல்ல மனசாச்சே. உடனே ஓடி போய் அப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு டப்பா எடுத்துகிட்டு அந்த செயின் இருக்குன்னு நினச்சிட்டு அங்கேருந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து சிரிக்கிறாங்க. என்னடா என்னக்கிட்ட ஏமாந்து போயிட்டீங்களா, நீங்கள் தாண்டா என்கிட்ட வந்து ஏமாந்துருக்கீங்கன்னு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அண்ணா உன்கிட்ட இருந்த செயினை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல இருக்குண்ணே, இது எல்லாம் நாடகம். டேய் வாடா பார்த்துக்கலாம்டா. அப்புறம் எப்படி நீ ப மதனிக்கு இது மாதிரி செயின்லாம் வந்து கொடுப்ப எப்படிண்ணே? வாண்ணே போய் சண்டை போட்டு காப்பாற்று. சனியா அவங்க இப்போ தாண்டா வந்து ஆரம்ப கட்ட நிலமையில இருக்காங்க, அவங்களுக்கு மேலே நம்ம இருக்கோம், செயின் என் கையில் தான் இருக்குது, இது மாதிரிலாம் திட்டம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பனியனுக்குள்ளே வந்து செயினை வந்து வச்சுருக்கேன். இவங்க வெறும் டப்பாவை தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கிற நாள் தானே வந்து சொன்னாங்க, சின்னதாக கல் போட்டு வச்சுருக்கேன்டா, அது இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஆட்டினா சவுண்டு கேட்கும்ல, சூப்பர்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சனி என்கிட்ட வந்து இந்த செயினை நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு உன் மேலெலாம் நம்பிக்கை இல்லை, ஐயா கிட்ட சொல்லி நான் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கி தரேன், மேற்படி ஒரு பத்தாயிரம் கூட சேர்த்து வாங்கி தர சொல்கிறேன். சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. ஐயா அவங்களுக்கு என்ன ஒரு பத்தாயிரம் கொடுத்தா போதுமா, நீங்கள் வேற நகையோட மதிப்போட சேர்த்து பத்தாயிரம் கேட்குறாங்க, நீங்கள் என்ன எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? சரி சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து சண்முகம் வந்து வீட்டுக்கு வராங்க. வெறும் பயலே நீ எப்படிடா நகையோட வந்திருக்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சண்முகத்துக்காக வந்து உனக்கு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆப்பு வைக்க போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நகையெல்லாம் வாங்கியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறப்ப இவனாவது நகையோட வரதாவது, இவன் நகையெல்லாம் அவனு வாங்கியிருக்கவே மாட்டான். பரணிக்கா ஆசையாக வந்து உன்னால் என்னடா செய்ய முடியும், நீ சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுருக்க, அதில் என்னடா வருமானம் வருது, இதில் ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கெல்லாம் உன்னால் எப்படா நகை வாங்க முடியும்? மாமனாரே நான் வாங்கினேன், நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். என்னது கொண்டு வந்திருக்கேங்கிறான், இவங்கிட்ட இருந்தால் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களே, ஒரு வேளை அதுவே தெரியாமல் இங்கே இருக்கானோ. சனியை இன்னொரு வாட்டி ஃபோன் அடிக்கிறாங்க. நகை கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட தானே இருக்குது. ஆமாயா நம்மக்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நகை என் கையில் தான் இருக்குன்னொன்னே அதை திறக்கவே கூடாதுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்டிக்கு பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து சத்தம் கேட்குது. அப்போனா அது செயினாக தான் இருக்கும்னு சனியனும் வந்து முடிவு பண்ணிவிட்டு பார்த்த மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சனியனும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து டப்பாவில் எதுவுமே இல்லை. சனியன் கூட வச்சுருக்கிற எல்லார் கையிலையும் வந்து வெறும் டப்பா மட்டும்தான் இருக்குது. அதில் சின்னதாக கல் சவுண்டு தான் கேட்குது. அதுதான் நகைன்னு நினச்சி இவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. பரணி வாமா, நீ வந்து பர்த்டே கேக் வந்து வெட்டு, என்னடா என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி தரேன்னு, வாங்கி தருவியா அப்படின்னு சொன்னேன்னே, உனக்கு செய்யாமல் வேற யாருக்கு நான் செய்ய போகிறேன், என்ன நினச்சிட்டு இருக்க உன் புருஷனை பற்றி, நான் உனக்காக கடை கடையாக அலைஞ்சு கடை கடையாக போயிட்டு வந்தேன்னு வேணால் சொல்லலாம். வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கான். அட்லீஸ்ட் அந்த டப்பாவாக இருந்திருந்தா கூட பரவாயில்ல, டப்பா போனது கூட தெரியாத அளவுக்கு கடா நீ இருப்ப. இவங்கிட்ட தான் நான் இத்தனை வருஷம் தோத்துருக்கேனா, கடவுளே கடவுளேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமனாரே வாங்க இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் தான் வந்து தலைமை தாங்கணும், உங்களோட திட்டம் எதுவுமே பலிக்காது மாமனாரே அப்படின்னு சொல்லும்போது, சரிடா இவனும் அவன் வந்ததுலேருந்து நகை இருக்குது நகை இருக்குங்கிறான், ஆனால் காட்டின மாதிரியே தெரில. பரணிக்கிட்ட நான் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லி டப்பாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல இந்த டப்பா யாருக்கு வேணாலும் வந்து அதிர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். சவுந்தரபாண்டிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கும். ஏன் என்னாச்சு, இவர் திருப்பியும் சதி திட்டம்லாம் போட்டார், ஆளுங்களை ரெடி பண்ணி என்கிட்டேருந்து இந்த டப்பா வாங்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது சாதா டப்பா மாமனாரே, இதில் தான் தங்கமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, எனக்கு உனக்கு என்னடா சம்மந்தம் இருக்குன்னொன்னே டப்பாவை திறந்து டப்பாவை தூக்கி போட்டு செயினை மட்டும் காட்டுறாங்க. இது நீ உனக்காக நான் கஷ்டப்பட்டு வாங்கினது, நான் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சுருந்தோம். அது எல்லா காசும் போட்டு தான் இந்த நகை வந்து வாங்கியிருக்கோம். ஹாப்பி பர்த்டேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதில் வந்து நம்ம பரணி வந்து ரொம்ப நெகிழ்ச்சி ஆகிட்டாங்க. சவுந்தரபாண்டி வந்து செம்மையாக வந்து மறைக்கிறாங்க. என்ன இவன் நம்ம திட்டத்தையே வந்து முறியடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக என்ன மாமனாரே நகை வந்து காணா போச்சுன்னு இவ்வளோ நேரம் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த, அப்போனா உனக்கு நான் முன்கூட்டியே வந்து நகையோட வந்திருக்கேன்னு தெரியுதா, இல்லை நகை இல்லாமல் வந்திருக்கேன்னு தான் தெரியுது? ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும், இவ்வளோ நேரம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, அதாவது ஆல்ரெடி சனியங்கிட்ட இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இது எல்லாம் வந்து மாமனாரோட வேலை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சும்மா இருக்கிறதால எங்கள் அப்பா கிட்ட பழி போடுற மாதிரி பேசாத, வெட்டுக்கிளி ஆல்ரெடி இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து நம்ம சண்முகம் வந்து கொடுத்துருக்காங்க செல்லில். ஆனால் வெட்டுக்கிளிக்கு வந்து தெரியாது, செல்லை கூடன்னு இது எல்லாத்தையும் காட்டுறாங்க. பரணி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.